ttnbakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது இந்த சூரிய பகவான் எங்கிருந்து எங்கே செல்கிறார்னு பார்த்தீங்கன்னா, மகரத்தில் இதுவரை இருந்த சூரிய பகவான் கும்ப ராசியில் சனி பகவானுடன் இணைகின்றார். உடன் புதனும் இணைகின்றார். மகரத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றாங்க. சரிங்க, ராகு கேது, ராகு எப்போதும் போல மீனத்திலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் பிரவேசிக்கின்றார். மேஷத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் செவ்வாயுடன் இணைந்து, அதாவது தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சுக்கிரனுடன் இணைகின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குறிப்பாக பில்டர்ஸ், சிவில் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டங்க. மேஷராசி அன்பர்கள் உங்களுடைய முன்கோபத்தை மட்டும் நீங்கள் குறைத்து கொண்டால் அனைத்து விதத்திலும் தங்களுக்கு நன்மையே பயக்கும். உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளிநாடு மற்றும் வெளியூர் பயணங்கள் நேரிடும். இந்த மாதத்தில் திருமணம் ஆகாத மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல வரன் கிட்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் செவ்வாயுடன் கூடியிருப்பதால் பிருகு மங்கள யோகத்துடன் அமர்ந்துள்ளார். இதன் காரணமாக டிசைன் செய்யக்கூடியவர்கள் அனைவரும், அதாவது ஃபேஷன் டிசைன் பண்ணுறவங்க சரி, அல்லது வந்து பார்த்திங்கன்னா பில்டர்ஸ், சிவில் இன்ஜினியர்ஸ், இவங்க எல்லாருக்குமே ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லலாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயம், அதுவும் குறிப்பாக பணவரவு எந்த ஒரு தங்கு தடையுமின்றி நல்ல விதமாக வந்து சேரும். ஒரு சிலருக்கு ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். உங்களுடைய உபஜய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மிக அருமையான இடத்தில் உள்ளார். இவ்வாறு இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழிகளிலும் உங்களுக்கு நன்மைகள் கிட்டும். இந்த மாதத்தில் நீங்கள் எந்த கடவுளை வணங்கினால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது முருகப்பெருமானை மனதார தியானம் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.